வணக்கம் சார். கணேஷ் மவுத்தானா ஏன் ஏன் சார் அழுக மாட்டாங்க?
கணேஷ் அவர்கள் நல்ல கேள்வி கேட்குறாங்க. இந்த ஊர் தானே நீங்கள்? சரி, நல்ல இஸ்லாமிய மக்களோடு கலந்து வாழ்கிறாங்க போல. அவங்க ஒரு இஸ்லாமிய மரணத்துக்கு வந்து போயிருக்காங்க. போன இடத்துல அவர் அழுகுறாரு. அவர் யாருடைய மரணத்துக்கு போனாரோ அவர் அழ மாட்டேங்கிறார். அப்போ ஒரு வித்தியாசமாக தெரியுது. பொதுவாக நம்மளோடு வாழ்ந்து பழகி கொண்டு நம்மளை பெத்தெடுத்து ஆளாக்கி வளர்த்தெடுத்த ஒரு தாயோ தந்தையோ நண்பர்களோ சித்தப்பாவோ பெரியமாவோ மாமியோ இறந்து போவார்கள் என்று சொன்னால், ஒரு சக மனிதன் இறந்து போன பின்னால் எல்லாருமே என்ன செய்வாங்க? அழுவாங்க. அழுகுவாங்கன்றதை விட ஒப்பாரி வைப்பாங்க. ஒப்பாரினா எப்படி வைப்பாங்க? இன்னாரு அன்னாரு நான் சொல்லலை. என்ன செய்வாங்கன்னா மாரில் அடிச்சுக்கிட்டு ஓன்னு என்ன செய்வாங்கனாக்கா கத்திங்க. படங்களெல்லாம் பார்க்குறீங்கல்ல, நடைமுறையில் உள்ளதை தான் அதில் வந்து எடுக்கிறான் சில நேரங்களில். அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா ஓலமிட்டு ஒப்பாரி வச்சு முடியெல்லாம் களைச்சி போட்டு மண்ணில் கரண்டு உரு உருளுவாங்க. இன்னும் கூட எக்ஸ்ட்ரீமாக எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, கடவுளே உனக்கு கண் இல்லையா, என் பிள்ளைய தான் நீ எடுத்துக்கணுமா, எங்கள் அம்மா இன்னும் சாகாமல் தொண்ணூறு வயசுல வரைக்கும் இருக்கே அதை எடுத்துக்க வேண்டியது தானே, என் பிள்ளைக்கு இருபது வயசு தானே ஆச்சு, உனக்கு மனசாட்சியே இல்லையா என்றெல்லாம் என்ன செய்வாங்கனாக்கா கடவுளை குறித்து திட்டுவாங்க. இந்த மாதிரியான புலம்பல்கள் நிறைய என்ன செய்யும். அவனால தான் என் பிள்ளை செத்து போயிட்டா, அவ வந்து சாபம் விட்டா, அதனால என் பிள்ளை செத்து போயிட்டா என்றெல்லாம் என்ன செய்வாங்கனாக்கா அந்த தன்னிலை மறந்து நிறைய வந்து அவர்கள் பேசுவார்கள். தலையில அடித்துக் கொள்வார்கள், சாப்பிடாம இருப்பாங்க, மயங்க போட்டு விழுந்துருவாங்க. இதையெல்லாம் நம்ம என்ன செய்வோம்னாக்கா ஒரு சமூகத்தில் அது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னா தாங்க முடியாத துக்கம். இதை நாம் வந்து ஒரு குறை சொல்வதற்கோ அதை வந்து ஒரு தமாஷாக சொல்லுவதோன்ற நோக்கம் கிடையாது. இவ்வளத்துக்கும் அடிப்படை காரணம் என்ன என்று சொன்னால் தாங்க முடியாத ஒரு துக்கம். அந்த துக்கத்தினுடைய வெளிப்பாடாக என்ன செய்யறாங்க, தன்னிலை மறந்து இந்த மாதிரியான காரியங்களை தான் பெரும்பாலும் மரண வீடுகளில் செய்கிறாங்க. அது உண்மைதானே? உண்மையா இல்லையா? இதுதான் மரணத்தின் போது மனிதனுடைய நிலையா இருக்கு. ஆனா ஒரு இஸ்லாமிய வீட்டுக்கு போனோம்னு சொன்னா நீங்க அழமாட்டிக்கிறீங்க, அழாமலாம் இருக்க மாட்டாங்க, எல்லாருமே அழுவாங்க. இந்த ஒப்பாரி டைப்ல அழமாட்டாங்க. எந்த டைப்ல? இவங்க ஒரு குழந்தை செத்து போச்சு, அம்மா நான் சிரிச்சுக்கிட்டா இருப்பாங்க, ஆண்டவன் காப்பாற்றணும். நம்ம வீடுகளை இப்போ உங்க அம்மா மோத்தா போயிட்டா நீங்க எப்படி அழுவீங்களா அழமாட்டீங்களா? அழுவீங்க தானே. எங்க அம்மா இறந்து போனாங்க, நான் அழத்தானே செஞ்சேன். எங்க அத்தாவோ எங்க அம்மாவோ சொந்த பந்தங்களோ இறந்து போனா கண்ணீர் விட்டு நாம் அழத்தான் செய்யணும். முகமது நபி அவங்களுடைய குழந்தை என்ன செய்யுது, அவங்களுடைய கண்ணு முன்னாடி மௌத்தா போகக்கூடிய நேரத்தில் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள். பேரப்பிள்ளைகள் இறந்து போகக்கூடிய நேரத்தில் அவங்க அழுதாங்க, கண்ணீர் விட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம் என்ன செய்ய முடியுது, வரலாற்றுகள் வந்து பார்க்க முடியுது. அப்போ முகமது நபியோடைய வாழ்க்கை நடைமுறை எடுத்துக்கொண்டாலும் சரி, இஸ்லாமியருடைய வாழ்வியலை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாருமே அழத்தான் செய்வாங்க. அந்த அழுகை எப்படி இருக்கும்? ஒரு லிமிட்டடாக இருக்கும். வரம்பு மீறி வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா ஒப்பாரி வைத்து அந்த டைப்பில் வந்து ஒரு சில பேர் அப்படி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க முஸ்லீம்களில். அது நம்ம கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஒப்பாரி வைத்து ஏன் அழுவதில்லை என்று சொன்னால், நிறைய இடங்களை இதை நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். எப்படி பேசுவோம்? வாழ்க்கை எந்த இறைவன் வாழ்வை கொடுத்திருக்கிறானோ அந்த இறைவன் தான் மரணத்தையும் கொடுத்திருக்கிறான். அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு பார்ட். அது மரணமே வராம மனுஷன் இருக்க முடியுமா? வாழ முடியுமா? அது சாத்தியமா? பத்து வயசோ, இருபது வயசோ, ஐம்பது வயசோ, நூறு வயசோ, எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கூட என்றோ ஒரு நாள் நம்ம மரணித்து தானே ஆக வேண்டும். பிறப்புன்னு ஒன்று இருந்தா இறப்புன்னு ஒன்று இருந்து தானே ஆகணும். அது வாழ்க்கையினுடைய இயல்பு. அதை மனுஷனால் உடைக்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனால் மரணம் என்கின்ற ஒன்று இருப்பதை இறைவன் இருக்கிறான்றதுக்கான ஆதாரமே அதில் தான் இருக்கு. நீ தான் அறிவாளியாச்சே, நீ தான் டேலண்டான ஆளாச்சே, எவ்வளோ கண்டுபிடிக்கிறியே, சாகாம இருக்கிற மாதிரி உன்னை கண்டுபிடிக்க வேண்டியதானப்பா. அப்ப மனிதனால் எதை எதையோ கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு, ஆனா மரணத்தை வெல்ல முடியுதா? மரணம் என்கின்ற ஒன்று வரக்கூடிய நேரத்தில் அவனுடைய அறிவு, அவனுடைய சிந்தனை, அவனுடைய ஆற்றல், அவனுடைய வல்லமை, பணம், பலம், அதிகாரம் எல்லாமே தோல்வி அடைஞ்சு அவன் என்ன செய்யறான்? மரணத்துக்கு முன்னால் மண்டிட்டு நிற்கிறானா இல்லையா? அப்ப இறைவன் இருக்கிறான், அவனுக்குத்தான் சகல வல்லமையும் இருக்கின்றது என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சரியான இடம் இருக்கின்றது என்று சொன்னால் அது மரணம்தான். அந்த மரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே ஒழிய அதில் நம்ம புலம்பல்களையோ இறை நம்பிக்கைக்கு எதிரான வார்த்தைகளையோ நாம் சொல்லக்கூடாது, ஒப்பாரி வைக்கக்கூடாது என்று முகமது நபி அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறாங்க. யார் வந்து ஒப்பாரி வைக்கின்றார்களோ அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் அல்ல என்று சொன்னார்கள். முகமது நபி ஒரு வாழ்வியலை கொண்டு வந்தாங்களே, இப்படிதான் வாழணும்ட்டு வெறும் கடவுள் கொள்கையை மட்டும் சொல்லிட்டு போகல. வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தத்துவங்களிலும் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்று கற்றுக் கொடுத்தாங்கல்ல. அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா, உங்களிலே ஒருவர் மரணித்து விட்டால் நீங்கள் ஒப்பாரி வைக்கக்கூடாது, ஓலமிட்டு அழக்கூடாது. அப்படி யார் செய்கின்றார்களோ அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் அல்ல என்று இந்த கருத்திலே முகமது நபி அவர்கள் உபதேசம் செய்வதை நாம பார்க்கிறோம். அந்த உபதேசத்தை ஏற்றுக்கொண்டு மரணம் என்பது வாழ்வினுடைய ஒரு அங்கம் என்பதை இஸ்லாமிய பெருமக்கள் ஏற்றுக்கொள்கின்ற காரணத்தினால் அதை என்ன செய்றாங்க, ஒரு நிதானமாக அணுகுகிறாங்க. அந்த ஜனாசான்னு சொல்லுவாங்கல்ல, இறந்து போன அந்த பிரேதத்தை தூக்கிட்டு போகக்கூடிய விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்கா அமைதியா அந்த நம்மளும் ஒரு நாள் இப்படி இறந்து போக போறோம் போறோம் அந்த இறை உணர்வு வந்துடும், அச்சம் வந்துடும் உள்ளத்துக்குள்ள ஒரு பயம். அந்த நிலையில ஆஹா நம்மோடு வாழ்ந்த ஒரு மனிதர் நேற்று வரைக்கும் இருந்தாரு, இன்னைக்கு இறந்துட்டாரு, இதே நிலை தானே நமக்கும் வரும். அப்ப இந்த உலகத்துல நம்ம ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு சண்டை சச்சரவுகளோடு வாழாம மண்ணுக்கு போற இந்த உடம்புக்கு நம்ம ஏன் இந்த ஆட்டம் பாட்டம் இந்த மாதிரி வெட்டு குத்து சண்டை சச்சரவுலாம் எதுக்கு என்ற ஒரு நிலையை அடைந்து நீங்க அந்த ஜனாசாவை தூக்கிட்டு போறவங்களை பாருங்களேன், எப்படி இருப்பாங்க நீங்களே கவனிச்சிருப்பீங்க. ரொம்ப அமைதியா அதற்கென்று சில வார்த்தைகள் என்ன செய்வாங்க, இறைவனை நினைவு கூறக்கூடிய வார்த்தைகளை மனதுக்குள்ள சொல்லிக்கொண்டு வேகமாக அவங்க அமைதியான முறையில் கடந்து போயிடுவாங்க. ஆனால் பிற சமூக மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய டென்ஷனான ஒன்றா ஆக்கிடுவாங்க. அந்த பிரேத ஊர்வலமே எப்படி இருக்கும்னா, இவர் இறந்துட்டார், இன்னும் எத்தனை பேர் சாக போறான்னு தெரியலையே அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்யுதுனாக்கா ஒரு டென்ஷனான ஒரு பதட்டமான சூழல் வந்து உருவாக்கக்கூடிய நிலையை நாம வந்து பார்க்கிறோம். இந்த பதட்டமோ இந்த பயமோ இது மரணத்தை நீங்க என்ன செய்யணும், வாழ்க்கையின் ஒரு அங்கம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டால் இந்த ஒரு நிலை இல்லாமல் ஒரு அமைதியான நிலையில அந்த பிரேத ஊர்வலமும் இருக்கும், நமக்கான ஒரு படிப்பினையும் கிடைக்கும் என்ற போதனை இஸ்லாமிய மார்க்கம் உலகத்துக்கு சொல்லுகின்றது. அதை ஏற்று நாங்க கடைபிடிக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு வித்தியாசமாக தெரியலாம்.